போன வருஷம் ஒரு லட்சம் முதலீடு செஞ்சிருந்தா இப்போது ஒன்பது கோடி கிடைத்திருக்கும். இந்த ஆண்டு முடிவுக்கு வரக்கூடிய இந்த தருவாயில் இந்திய பங்குச் சந்தையில் எந்தெந்த நிறுவனங்களின் பங்குகள் எல்லாம் மல்டி பேக்கர்களாக மாறி முதலீட்டாளர்களுக்கு பெருமளவில் லாபமீட்டி தந்தன என்பதை நாம் இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். டிசம்பர் பதினோராம் தேதி நிலவரப்படி ஏசிஇ எக்விட்டி என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்திய பங்குச்சந்தையின் பெஞ்ச்மார்க் குறியீடான பிஎஸ்சி சென்செக்ஸ் நடப்பு ஆண்டில் பதினேழு சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது. குறிப்பாக மும்பை பங்குச் சந்தையில் ஸ்மால் கேப் குறியீடு முப்பத்தொன்பது சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது. ஸ்ரீ அதிகாரி பிரதர்ஸ் டெலிவிஷன் நெட்வொர்க் என்ற நிறுவனம் மீடியா துறையில் இயங்கி வருகிறது. திரைப்பட தயாரிப்பு, விநியோகம் என்பன உள்ளிட்ட தொழில்களில் ஈடுபட்டுள்ள இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நான்கு ரூபாயாக இருந்து தற்போது இரண்டு ஆயிரத்து பதிமூன்று ரூபாய் என உயர்ந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் சந்தை மூலதன மதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வெறும் எட்டு கோடியாக இருந்து தற்போது ஐந்து கோடி ரூபாய் என வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த நிறுவனத்தில் கடந்த ஆண்டு இந்த நேரம் ஒரு நபர் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருந்தால் தற்போது அதன் மதிப்பு ஒன்பது கோடி ரூபாயாக இருந்திருக்கும். மார்ஷன்ஸ் என்ற நிறுவனம் மின்சார உபகரணங்களை தயாரித்து வழங்குகிறது. இந்த நிறுவனத்தின் பங்கு மதிப்பு இந்த ஓராண்டு காலத்தில் இரண்டாயிரம் சதவீதம் உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு வெறும் எட்டு ரூபாய்க்கு விற்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு தற்போது இருநூற்று நாற்பத்தொன்று ரூபாய் என்ற அளவில் வர்த்தகமாகிறது. இந்த நிறுவனத்தின் சந்தை மூலதன மதிப்பு ஐந்து கோடி ரூபாய் ஆகும். அடுத்ததாக இந்த பட்டியலில் இருப்பது பாரத் குளோபல் டெவலப்பர்ஸ். இந்த நிறுவனம் இந்த ஓராண்டு காலத்தில் இரண்டாயிரம் சதவீத லாபத்தை பெற்று தந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வெறும் நாற்பத்திரண்டு ரூபாயாக இருந்து தற்போது ஆயிரத்து எழுநூறு ரூபாய் என உயர்ந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் சந்தை மூலதன மதிப்பு பத்து ஆயிரம் கோடி ரூபாய் என அதிகரித்துள்ளது. எராயா லைஃப் ஸ்பெசஸ் என்ற நிறுவனத்தின் பங்கு மதிப்பு இந்த ஓராண்டு காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஐந்து சதவீதம் லாபம் பெற்று தந்துள்ளது. கடந்தாண்டு இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு எட்டு ரூபாய் என இருந்து தற்போது நூற்று எழுபத்தொன்பது ரூபாய் என உயர்ந்துள்ளது. கல்வித்துறையில் இயங்கி வரக்கூடிய வேண்டேஜ் நாலேஜ் அகாடமி என்ற நிறுவனத்தின் பங்கு மதிப்பும் இந்த ஓராண்டு காலத்தில் ஆயிரத்து எட்டுநூற்று இருபது சதவீதம் உயர்ந்துள்ளது. அதாவது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு பதினொன்று ரூபாயாக இருந்து தற்போது இருநூற்று இருபத்திரண்டு ரூபாய் என உயர்ந்துள்ளது.
நிதித்துறை சார்ந்த எண் வரக்கூடிய ஆஷிகா கிரெடிட் கேபிடல் என்ற நிறுவனத்தின் பங்கு மதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நாற்பத்தெட்டு ரூபாயாக இருந்தது. தற்போது அது எண்ணூற்று ஐம்பத்தொன்பது ரூபாய் என உயர்ந்து முதலீட்டாளர்களுக்கு ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து சதவீத லாபத்தை தந்துள்ளது. அடுத்ததாக கேபிள் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டைமண்ட் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனம் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டு சதவீதம் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தில் ஒரு பங்கு மதிப்பு பன்னிரண்டு ரூபாயாக இருந்து தற்போது நூற்று ஐம்பத்தொன்பது ரூபாய் என அதிகரித்துள்ளது. சியான் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற நிறுவனம் சமையல் எண்ணெய் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் முப்பத்தேழு ரூபாயாக இருந்தது. தற்போது நானூற்று முப்பத்தி நான்கு ரூபாய் என உயர்ந்துள்ளது. ஐடி துறை சார்ந்து இயங்கி வரக்கூடிய டெக்ன்விஷன் வெஞ்சர்ஸ் முதலீட்டாளர்களுக்கு எண்ணூற்று எண்பத்திரண்டு சதவீத லாபம் தந்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு முன்னூற்று ஐம்பத்தெட்டு ரூபாய் தற்போது மூன்றாயிரத்து ஐநூற்று பதினாறு ரூபாய் என உயர்ந்துள்ளது. ரியல் எஸ்டேட் பிரிவில் இயங்கி வரக்கூடிய ஆர்டிபி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் பவர் பங்கு மதிப்பு அறுபத்தெட்டு ரூபாயிலிருந்து தற்போது ஐநூற்று எண்பத்தொன்று என உயர்ந்துள்ளது. இந்த நிறுவனம் இந்த ஓராண்டு காலத்தில் முதலீட்டாளர்களுக்கு எழுநூற்று ஐம்பத்தி நான்கு சதவீத லாபத்தை பெற்று தந்துள்ளது. இறுதியாக போண்டாடா இன்ஜினியரிங் என்ற டெலிகாம் உள்கட்டமைப்பு நிறுவனம் முதலீட்டாளர்களுக்கு எழுநூற்று நாற்பத்தொன்று சதவீத லாபத்தை தந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கு மதிப்பு கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் எண்பத்திரண்டு ரூபாயாக இருந்து தற்போது அறுநூற்று எண்பத்தொன்பது ரூபாய் என அதிகரித்துள்ளது.